ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ தான். இங்கே Coimbatore pothanur D-Mart போயிருந்தேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் DMART போகிறேன். சரி, ஒரு விண்டோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரலாம், விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னென்ன இருக்குது சும்மா ஒரு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் போனேன். அங்கே போனால் நம்ம சும்மாவாக இருப்போம், ஏதாவது ஒன்று ரெண்டு பொருள் எடுத்துகிட்டு வர்றது தான். அதுக்கு அவ்வளோ பெரிய ட்ராலியை தள்ளிக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து கீழே மளிகை ஜாமான் போயிருந்தோம். நான் ஆல்ரெடி வந்து இப்போ தான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி மளிகை ஜாமான் லிஸ்ட்டு போட்டு கடையில் கொடுத்துருந்தேன். சரி, அதனால் நம்மளுக்கு எந்த பொருளும் தேவைப்படலை. சரி, ஜஸ்ட் ஒரு விலை பார்த்து வச்சுப்போம், நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்கிக்கலாம், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்திருந்தேன். எல்லாமே எம்ஆர்பியிலேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இந்த ஜூஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. அண்ட் எம்ஆர்பி ரேட்டும் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தது. நம்மளுக்கு அது தேவைப்படாது. ஸோ அதனால் சும்மா மட்டும் பார்த்துட்டு தான் இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நட் செக்ஷன். அங்கே பார்த்தீங்கன்னாவே ரொம்ப விலை ரொம்ப கம்மியாகவே இருந்தது. எம்ஆர்பியிலேருந்து ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கம்மி தான் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் வந்து பக்கத்தில் இருக்க அண்ணாச்சி கடையிலேயே மளிகை லிஸ்ட்டை கொடுத்து மாதம் மாதம் பொருட்கள் வாங்குற ஆள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு போனதுனால சும்மா ஒரு செக்கப் பண்ணிக்கலாம், பருப்பு, உப்பு, புளி, ஆயில் எல்லாம் வந்து என்ன ரேட்டில் போடுறாங்க, அப்புறம் பாத்ரூம் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான ரேட்டில் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எல்லா ஐட்டம்ஸுமே எம்ஆர்பியிலேருந்து ஒரு ஆஃப் பர்சன்ட் அப்படின்னு தான் discount, twenty percent thirty percent அப்படி வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போட்டிருந்துச்சு. சரி, செக் பண்ணி வச்சுக்கிட்டே நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுனால. அண்ட் சில பொருட்கள் வந்து buy one get one off போட்டிருந்தாங்க. அண்ட் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும், நம்மளுக்கு வந்து அந்த டேட் வந்து மேனுஃபேக்சரிங் டேட் வந்து எப்போ, எக்ஸ்பைரி டேட் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கணும். அண்ட் வந்து ஃபஸ்ட் செக்ஷன் முடிச்சுட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சுட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிருந்தோம். அங்கே தானே டிமார்ட்டுக்கு உண்டான விஷயமே இருக்குது. செராமிக்ஸ் பவுல்ஸ், கண்ணாடி பவுல்ஸ் அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். And shampoo, face wash, oil, face cream இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியிலேருந்து ஆஃப் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செராமிக்ஸ் பவுல்ஸ், கண்ணாடி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி செக்ஷனுக்கு போயிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜக் வந்து நான் எடுத்திருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான் ரேட்டு. இந்த காஃபி கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாயில் இருக்குது. இருபத்தஞ்சு ரூபா, முப்பது, நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்து விலைக்கு தக்கன இருக்குது. குவாலிட்டியும் அதுக்கு தக்கன இருக்குது. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த பவுல்ஸ், சூப் பவுல்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ரேட்டெல்லாம் வந்து ரீசனபிள் ரேட் தான். அப்புறம் ஆறு கிளாஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய், ஆறு கிளாஸ் இருக்குது. அண்ட் அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆறு கப் இருக்குது. அண்ட் வந்து கப் அண்ட் சாசர்னு சொல்லுவோம் இதை வந்து ஆறு கப்பும் அண்ட் கீழே வைக்கிற அந்த பிளேட்டும் இருந்தது. இதெல்லாம் வந்து நூற்றி தொண்ணூறு, இரநூறு, முந்நூறு இந்த மாதிரி வந்து ஐநூறு, அறநூறு ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அதுக்கு தக்கன அந்த குவாலிட்டி வந்து அதிகமாயிட்டே இருக்கும். இந்த செராமிக் பவுல்ஸ் அண்ட் பிளேட்ஸ்ன்னு கூட இருக்குது. இது வந்து செராமிக்ஸா இல்லை பிளாஸ்டிக்கா அப்படின்னு சொல்ல முடியாது, ரெண்டும் ஈக்குவல். அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செராமிக்ஸும் இல்லாமல் பீங்கான்னு சொல்ல முடியாது, பிளாஸ்டிக்குன்னு சொல்ல முடியாது.
அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த பவுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் இருக்குது. நம்மளுக்கு வந்து ஐம்பது, முப்பது, நாற்பது, முப்பத்தஞ்சு, நான் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு பிளேட் எடுத்திருந்தேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் குவாலிட்டி. அண்ட் பீங்க ஐட்டம்ஸ் தான் வந்து நம்ம டிமார்ட்லேயே வந்து ரொம்ப அதிகமாக வந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தக்கன தாங்க இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இந்த பிளேட்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது ஒர்த்து தான். ஓகே, இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி நைன் இந்த பிளேட்ஸ் எல்லாம். இதில் வந்து ஒரு பிளேட்ஸ் ரெண்டு பிளேட்ஸ் அப்படின்லாம் இல்லை, அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், எது எடுக்கிறது எது எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் தெரியல. இந்த சூப் பவுல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது அண்ட் செவன்ட்டி ஃபைவ்ல இருக்குது. அதுக்கு தக்கன கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். ஸ்நாக்ஸ் பவுல்ஸ் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இருக்குது. அண்ட் இந்த ஜூஸ் கிளாஸ் வந்து தான் சொன்னேன், அஞ்சு கிளாஸ் ஆறு கிளாஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். அவ்வளோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே இருக்குது, லேசாலாம் கிடையாது. நைன்டி நைன் ஆறு கிளாஸ் நைன்டி நைன் சொல்கிறோம். ஸோ இது வந்து குவாலிட்டி எவ்வளோ எப்படி இருக்கும், மட்டமாக இருக்குமோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படியெல்லாம் யோசிக்கவே வேணாம், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஆயில் ஊற்றி வைக்கிற கிளாஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்த்து தான். நான் இதை ஆன்லைனில் செக் பண்ணேன், கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு இருந்துச்சு. இந்த ஆறு கிளாஸ் தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஜூஸ் கிளாஸ் அப்படின்னு சொன்னேன்ல, இதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நமக்கு எது தேவையோ அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
நீங்கள் குழந்தைங்கள மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போயிடாதீங்க. அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வாண்டு போகிற பக்கமெல்லாம் எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தால் அவனுக்கு போகும்போது ஒரு பெரிய பால் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். அதுவும் வந்து எண்பத்தொம்போது ரூபாய் தான். அதை வச்சுட்டு இப்போ விளாண்டுட்டு தான் இருக்கிறான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. அண்ட் நான் முக்கியமாக போனது சொன்ன மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ஸ் வந்து நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்கிறேன். ஏன்னா மேலே கிச்சன் வந்து ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம், புது கிச்சனுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, போட்டுக்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் இந்த மாதிரி பீங்கான் ஜாடியில் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த கண்ணாடி பவுல் வந்து நான் பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டோரில் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான் போட்டிருக்கு. எனக்கு ஐயோன்னு ஆயிடுச்சு. அண்ட் மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடியும் கிடையாது, பிளாஸ்டிக்கும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுப்புற ஒரு இதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மெட்டலில் பண்ணியிருக்கிறாங்க. கண்ணாடி பாட்டில்ஸ்லேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது செராமிக்ஸ். ஆனால் பார்த்தா வந்து உங்களுக்கு மண்ணில் செஞ்ச இது மாதிரி இருக்கும். ஆனால் சைடில் கப்பு மட்டும் இல்லை, கப்பு மட்டும் இருந்துச்சுன்னா நான் எடுத்திருப்பேன். அண்ட் இது பார்த்துக்கோங்க, அஞ்சு பீஸ் தான் இருக்குது, தொண்ணூத்தொம்பது ரூபாய். நம்ம வந்து கடுகு ஜீரகம் போட்டு வைக்கலாம் அந்த மாதிரி பவுல் இது. அஞ்சு பீஸ் இருக்குது அண்ட் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். தாராளமாகவே பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்குள்ள பொருட்கள் போட்டு வைக்கலாம். ஜீரகம், கடுகு, உளுந்து, வெந்தயம் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். தொண்ணூத்தொம்பது ரூபாய் தான். அண்ட் இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்தேன். டிசைன் நல்லா இருந்தது.
போகிற வழியில் ஸ்டெப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த பவுச்சஸ், நம்ம பாத்திரம் கழுவுற பவுச்சஸ், உடம்பு தேய்க்கிற நார் இதெல்லாமே ஆஃப் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் டூத் ப்ரஷ், டூத் பேஸ்ட் எல்லாமே அதுவும் ஆஃபரில் போட்டிருந்தாங்க.
அண்ட் நம்ம செக்ஷன் வந்து நான் இதுதான் மெயினாக வாங்கணும்னு சொல்லிட்டு போனேன். ஜக்ஸு, மக்கு இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. ஆஃப் ப்ரைஸ்லேயே இருந்தது எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஆறு கப் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா அண்ட் நூறுரூபா, நூற்றி தொண்ணூறுரூபா, இரநூறுபா இதெல்லாம் கூட இருந்தது. நம்ம போனது வந்து அந்த ஆறு கப்ஸ் தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த செக்ஷன் போய் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய வெரைட்டிஸில் நிறைய டிசைனில் இருந்தது. And stainless steel lunch box அது வந்து பாப்பாவுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதையுமே பார்த்துட்டு இருந்தோம். டூத் ப்ரஷ் எல்லாமே நல்ல ஆஃபரில் போட்டிருந்தது. அதையும் சொல்லிட்டு ஒரு நாலு டூத் ப்ரஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் அதை மறந்தாச்சு. அண்ட் பேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட் எல்லாமே ஆஃப் ப்ரைஸ் தான். எம்ஆர்பியிலேருந்து ஆஃப் ப்ரைஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் சொன்ன மாதிரி சில பொருட்களில் வந்து எக்ஸ்பைரி டேட் ஆச்சுன்னா அதை வந்து ரொம்பவுமே கம்மி ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கணும். இந்த மந்த்துக்குள்ளே நம்மளுக்கு முடிஞ்சிரும் அப்படின்னா அதை நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். இல்லை அந்த டேட்லேருந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகும் அப்படின்னா அதை வாங்காமல் நெக்ஸ்ட் பொருளுக்கு போகிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காஃபி ஆர் டீ கப் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய். இதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒர்த்துன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி நல்லாவே இருந்தது. இதுலேருந்து நாங்கள் ஒரு மூணு பேக்கேஜ் வந்து எடுத்தோம். டிசைன் வந்து நல்லா இருந்தது. இந்த கப்போட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற டிசைன்ஸும் இருக்குது. அண்ட் நம்ம தேடி எடுத்தோம்னா டிஃப்ரெண்ட்டான டைப்லையும் கூட இருக்குது. DMART போன யூடியூபர்ஸ்க்கு தெரியும் அங்கே வந்து வீடியோஸ் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணுற ரெண்டு லேடிஸ் வந்து பார்த்துட்டு அக்கா ப்ளீஸ் வீடியோ எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் நினச்சிக்கிட்டேன் உங்கள் கடைக்கு நாங்கள் ஃப்ரீயாக விளம்பரம் பண்ணிட்டு இருக்கோம், ஏன் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியலன்னு நினச்சிட்டு தெரியாமல் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். நான் மெயினாக போனது வந்து கண்ணாடி ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனேன். க ஆயில் ஊற்றுற கண்டெய்னர், அந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸு, அப்புறம் வந்து பருப்பு, உப்பு, புளி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிற ஜாடி, இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ப்ரைஸ் மட்டும் செக் பண்ணி வச்சிருந்தேன். புது கிச்சனுக்கு வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம், இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் போனேன். ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க, ஜாஸ்தியும் கிடையாது கம்மியும் கிடையாது. கம்மியாக வைக்க வேண்டிய பொருட்களில் கம்மியாகவும் அதிகமாக வைக்க வேண்டிய இடத்துல அதிகமாகவும் வச்சுருக்காங்க. அண்ட் கார்த்திகை தீபம் வரப்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த லேண்டர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. வாங்கணும்னு தோணுச்சு, ஆனால் வாங்கலை. இந்த விளக்குகள் எல்லாமே நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துருந்தேன். விளக்குகள் எல்லாமே ரேட் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருந்தது. அண்ட் இது வந்து ரீசனபிள் தான். அது மட்டும் இல்லை, நம்ம ஆன்லைனில் செக் பண்ண பொருட்கள் எல்லாமே இங்கே விலை கம்மியாக தான் இருக்குது. அது இல்லாமல் நம்ம பக்கத்து கடைகளில் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருப்போம். ஐயோ இது வந்து நான் ஆல்ரெடி வாங்கிட்டேனே, கொஞ்சம் அதிகமான ப்ரைஸில் இருந்ததே அப்படின்னு சொல்லி தான் நினச்சிருப்போம். அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. துணிக்கு மாட்டுற கிளிப் எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. பக்கத்து கடையில் ஜாஸ்தியாக வாங்கியிருப்போமோ அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த பாத்திரம்லாம் பாருங்கள், சான்ஸே இல்லை, அவ்வளோ விலை கம்மியாக தான் இருந்தது. எனக்கு மெயினாக வந்து இது நான்ஸ்டிக் ஐட்டம் பார்க்கும்போது வாங்கணும்னு தோணுச்சு, பட் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தேன். எனக்கு இந்த கருப்பு கலர் வந்து நான்ஸ்டிக்கா இல்லை வந்து அயன் கடாயான்னு தெரியல, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. தெரிஞ்சவங்க கொஞ்சம் சொல்லுங்கள். அதே மாதிரி ட்ரைப்ளே கடாய் வந்து நான் ஆன்லைனில் செக் பண்ணேன். ஒரு வடைச்சட்டி ஆயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருந்துச்சு. அண்ட் இங்கே செக் பண்ணும்போது எழுநூற்றம்பது ரூபா போட்டிருந்துச்சு. அண்ட் அந்த கடாயை வந்து தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்தது.
கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு வச்சுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் போகும்போது விலை ஜாஸ்தி ஆகிடுதோ என்னமோ தெரியல. சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் பெருசாக ஒவ்வொரு பொருளாக யோசிச்சு வச்சுருப்போம். அந்த மாதிரி சில சில ஐட்டங்கள் வந்து இங்கே பார்க்கும்போது இந்த ரேட் வந்து இது வர்த்தபிளா அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஆன்லைனில் பார்க்கும்போது ஆனால் விலை அதிகமாக தான் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அண்ட் நான் வந்து ஒவ்வொரு பொருளையும் பார்த்து ப்ரைஸ் மட்டும் செக் பண்ணி வச்சுட்டேன். சில சில பொருட்கள் மட்டும் குறிப்பாக வந்து கொஞ்சம் பொருட்கள் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். மேல் வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் ஒவ்வொன்றா இருக்குது, அதெல்லாம் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக வந்து செக் பண்ணுவோம். உள்ள போனால் இந்த பொருள் வந்து என்ன ரேட் அப்படின்னு பார்த்து வச்சுப்போம். கம்மியாக எங்கே இருக்கோ நம்ம அங்கே தான் வாங்க போகிறோம். அதனால வந்து செக் பண்ணி மட்டும் வச்சுக்கிட்டேன். இந்த வந்து மசாலா ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர், பெரிய கண்டெய்னர் வாங்கணும், அதுவும் என் மைண்டில் இருக்குது. அண்ட் இந்த பக்கெட்ஸ் எல்லாமே நூற்றி தொண்ணூத்தொம்போது, இரநூறு, இரநூத்தி தொண்ணூத்தொம்போது இந்த ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு தக்கன குவாலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டே தான் போகுது. ஃப்ரிட்ஜில் நம்ம அழகாக காய்கறிகள் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, இந்த மாதிரி வந்து கண்ணாடியிலையும் இருக்குது. கண்ணாடின்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரியான ஒரு பொருள், அந்த மாதிரி இருக்கும். நம்ம அழகாக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் அஞ்சரை தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் தான். அது வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக்காக தான் இருக்குது, சும்மா ஏனா தோணுன்னு இல்லை. அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் தான். அண்ட் இந்த மசாலா பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் ஒரு நூற்றம்பது ரூபாய், இரநூறுபா அந்த மாதிரி கொடுத்து தான் வாங்கியிருப்போம். குவாலிட்டி நல்லாவே இருக்குது. இது வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாய் பொருள், குவாலிட்டி வந்து மட்டமாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லா தான் இருந்தது. அண்ட் நம்ம மசாலா போட்டு வைக்கிற வந்து கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருந்தது, எல்லாமே பிளாஸ்டிக்ஸில் தான் இருந்தது. அண்ட் டிமார்ட்னு என்ன வாட்டர் can தான். ஸோ வாட்டர் can எல்லாமே ப்ரைஸ்க்கு தகுந்த மாதிரியான ரேஞ்சில் எல்லாமே இருந்தது. இருபது ரூபா வாட்டர் கேன்ல இருந்து இரநூறுபா வாட்டர் can வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும், நம்ம தேடி எடுத்து பார்த்து வாங்கினா ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கிது. அண்ட் இந்த ஹாட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய். சரி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னா வெளியில் வந்து டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது, அழகாக இருந்தது, லுக்காக இருந்தது. ஆனால் உள்ளே வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து இல்லை, சும்மா வந்து ஏனோ தானோன்ற மாதிரி தான் இருந்தது. லைட் வெயிட்டாக இருந்தது, ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது, லைட் வெயிட்டாக இருந்தது. ஆனால் வெளியில் பார்க்குறதுக்கு வந்து அந்த லுக் வந்து ரிச்சாக இருந்தது. நம்ம வந்து டைனிங் டேபிளில் வச்சா கூட அந்த ரிச்னஸ் வந்து கிடைக்கும்.
அண்ட் இந்த கடாய் தான் நான் சொன்னேன், எனக்கு இது இரும்பா இல்லை நான்ஸ்டிக்கானே தெரியல, ஆனால் நல்ல வெயிட்டாக இருந்தது. அறநூற்றி பத்தொம்போது, எட்நூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி பத்தொம்போது இந்த மாதிரி வந்து சைஸ் வாரியாக இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது, எனக்கு பார்க்குறதுக்கு வந்து அழகாக தெரிஞ்சுது. சரி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் எனக்கு இது நான்ஸ்டிக்காக என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் இதுதான் நான் வாங்கிட்டு வந்த பொருள். விண்டோ ஷாப்பிங் பண்ண போன இடத்துல ஐநூறுரூபா அறநூறுபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.